வணக்கம். இன்றைக்கி வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, 10th new book Tamil புக்கில் ஒரு 100 கேள்வி பதில்கள் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். கண்டிப்பாக இந்த 100 கேள்வியையும் முழுமையாக பாருங்கள், உங்களுக்கு தேர்வுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். வாங்க பார்க்கலாம். வண்டோடு புக்க மணவாய் தென்றல் என்று தென்றலை பற்றி எதில் கூறப்பட்டுள்ளது? சரியான பதில் என்ன அப்படின்னா சிலப்பதிகாரம். ரெண்டாவது கேள்வி பாருங்க. மூச்சு பயிற்சியை உடலை பாதுகாத்து வாழ்நாளை நீட்டிக்கும் என்று கூறியவர் யார்? பதில் திருமூலர். அடுத்து மூணாவது கேள்வி, பாடு இமிழ் பனிக்கடல் பருகி என்னும் முல்லைப்பாட்டு அடி உணர்த்தும் அறிவியல் செய்தி அது? சரியான பதில் கடல் நீர் ஆவியாகி மேகமாதல். அடுத்த கேள்வி பாருங்க. கத்துக்கடல் சூழ்நாகை காத்தான் தன் சத்திரத்தில் அத்தமிக்கும் போது அரிசி வரும், இதன் ஆசிரியர் யார்? சரியான பதில் காளமேக புலவர். அடுத்த கேள்வி பாருங்க. எந்த நாட்டில் 50க்கும் மேற்பட்ட மருத்துவமனைகள் இயந்திர மனிதர்களை பணிக்கு அமர்த்தியுள்ளது? சரியான பதில் சீனா. அடுத்த கேள்வி, இலக்கண முறைப்படி பிழை உடையது எனினும் இலக்கண ஆசிரியர்களால் ஏதேனும் ஒரு காரணம் கருதி பிழை அன்று என ஏற்றுக்கொள்ளப்படுவது எது? சரியான பதில் வலுவமைதி. அடுத்த கேள்வி பாருங்க. அமெரிக்கா ஜப்பானிடம் சரணடையாவிடில் குண்டு வீசப்படும் என்ற செய்தி அனுப்பிய போது ஜப்பான் என்ன விடை திருப்பி அனுப்பியது? சரியான பதில் மொகுசாஸ்டு. அடுத்து தமர் என்ற சொல்லின் பொருள் என்ன? சரியான பதில் உறவினர். அடுத்த கேள்வி, விடை எத்தனை வகைப்படும்? விடை 8 வகைப்படும். அறைக்குள் யாழிசை ஏதென்று சென்று எட்டி பார்த்தேன், பேத்தி நெட்டுரு பண்ணினால் நீதி நூல் திரட்டையே என்று கவிதை எழுதியவர் யார்? சரியான பதில் பாரதிதாசன். அடுத்து தேவராட்டத்தில் எத்தனை கலைஞர்கள் கலந்து கொள்ள வேண்டும் என்பது பொது மரபாக உள்ளது? சரியான பதில் 8 to 13 கலைஞர்கள் தேவராட்டத்தில் கலந்து கொள்ளணும் அப்படின்றது பொது மரபாக இருக்குது. அடுத்த கேள்வி பாருங்க. கம்பராமாயணத்தின் ஆசிரியர் யார்? சரியான பதில் கம்பர். அடுத்த கேள்வி பாருங்க. கம்பன் இசைத்த கவியெல்லாம் நான் என்று பெருமைப்படும் கவிஞர் யார்? சரியான பதில் பாரதியார். அடுத்த கேள்வி, குன்றேறி யானை போர் கண்டற்றால் தன் கைத்தொன்றுண்டாகச் செய்வான் வினை என்று குறளில் பயின்று வந்துள்ள அணி எது? இந்த குறளில் எந்த அணி பயின்று வந்துள்ளது அப்படின்னா உவமை அணி. அடுத்த கேள்வி, ம.பொ. சிவஞானம் 1906 ஜூன் 26 அன்று எங்கு பிறந்தார்? சரியான பதில் சென்னை 1000 விளக்கு வட்டம் சால்வன் குப்பம் என்னும் பகுதியில் ம.பொ. சிவஞானம் 1906 ஜூன் 26 பிறந்திருக்காரு. அடுத்த கேள்வி பாருங்க. சந்த கவிமணி என குறிப்பிடப்படுபவர் யார்? சரியான பதில் தமிழழகனார். அடுத்து கருந்துளை என்ற சொல்லையும் கோட்பாட்டையும் முதலில் குறிப்பிட்ட அமெரிக்க அறிவியலாளர் யார்? சரியான பதில் ஜான் வீலர். அடுத்து ஜெர்மன் மொழியில் மொழிபெயர்ப்பின் மூலம் அறிமுகமானவர், அந்நாட்டு படைப்பாளர் போலவே கொண்டாடப்பட்டவர் யார்? அடுத்து வந்தீர் என்பது எவ்வகை வினை? சரியான பதில் முன்னிலை வினை. அடுத்து பார்க்கலாம். குடியரசுத் தலைவர் நாளை தமிழகம் வருகிறார், இது எவ்வகை வலுவமைதி? கால வலுவமைதி. சரியான பதில் ஷேக்ஸ்பியர்.
அடுத்து கொற்கை கோமான் கொற்கையம் பெருந்துறை என்று என் நூல் குறிப்பிடுகிறது? கொற்கை கோமான் கொற்கையம் பெருந்துறை அப்படின்னு ஐங்குறுநூறு குறிப்பிடுகிறது. அடுத்த கேள்வி, உனக்கு படிக்க தெரியாது என்ற கூற்றால் உள்ளத்தில் அடி வாங்கியவர் பிற்காலத்தில் குப்பை கொட்டும் இடத்தில் ஒரு பள்ளியை உருவாக்கியவர் யார்? மேரி மேக்லியோட் பெத்யூன். அடுத்து அருந்துணை என்பதை பிரித்தால் என்ன வரும் அப்படின்னா அருமை கூட்டல் துணை. அடுத்த கேள்வி, ஆடுக என்பதன் இலக்கண குறிப்பு என்ன? வியங்கோல் வினைமுற்று. அடுத்த கேள்வி, பண்டி என்பதன் பொருள் என்ன? பண்டினா வயிறு. அடுத்த கேள்வி, முச்சி என்பதன் பொருள் என்ன? சரியான பதில் தலையுச்சி கொண்டை. முச்சினா தலையுச்சி கொண்டை. அடுத்தது ஒரு பொறுத்துக பார்க்கலாம். பெரும்பொழுதுல பார்க்கலாம். அதாவது ஒரு வருஷத்தினுடைய 6 கூறுகளை வந்து பெரும்பொழுதுன்னு சொல்கிறோம். இதில் வந்து கார்காலம், குளிர்காலம், முன்பனி, பின்பனி, இளவேனில், முதுவேனில் அப்படின்னு சொல்லிட்டு 6 காலம் இருக்குது. அதில் வந்து கார்காலம் எந்த மாதத்துலேருந்து ஸ்டார்ட் ஆகும்னா ஆவணி புரட்டாசிலேருந்து ஸ்டார்ட் ஆகும். இந்த ஸ்டார்டிங்கை மட்டும் ஞாபகத்தில் வச்சுக்கோங்க, அப்படி எழுதிடலாம். இப்போ வந்து 1 பாருங்கள், கார்காலம். கார்காலம் வந்து ஆவணி புரட்டாசியா? அப்போ ஆனால வந்து ஆவணி புரட்டாசின்ட்டு இருக்குது. கீழே ஆன்சர் கொடுத்துருக்கேன் பாருங்கள். அப்போ கார்காலம் ஆவணி புரட்டாசி, இது வந்து 1. அடுத்து வந்து பின்பனி காலம். பின்பனி காலம் எந்த இடத்துல வருதுன்னு பார்க்கலாம். கார்காலம், குளிர்காலம், முன்பனி, பின்பனி. பின்பனி வந்து 4வதாக வருது. அப்போ ஃபஸ்ட்டு வந்து ஆவணி புரட்டாசி, 2 ஐப்பசி கார்த்திகை, 3 வந்து மார்கழி தை, 4 வந்து மாசி பங்குனி. 4வது வந்து மாசி பங்குனி, அது எங்கே இருக்குன்னு பாருங்கள். அப்போ பின்பனி காலம் 4வது இடத்துல வருது. மாசி பங்குனி ஈஎன்னால் இருக்குது. அப்போ இது வந்து 2. அடுத்தது பாருங்கள் 3 பார்த்தீங்கன்னா இளவேநீர் காலம். இளவேநீர் காலம் எத்தனாவது பெரும்பொழுதாக வருதுன்னு பாருங்கள். கார்காலம், குளிர்காலம், முன்பனி, பின்பனி, இளவேநீர். இளவேநீர் வந்து 5வதாக வருது. அப்போ ஆவணி புரட்டாசிலேருந்து ஆரம்பிங்க. ஆவணி புரட்டாசி, ஐப்பசி கார்த்திகை, மார்கழி தை, மாசி பங்குனி, சித்திரை வைகாசி. சித்திரை வைகாசி ஆவணால இருக்குது. அப்போ இது வந்து 3. அடுத்தது பாருங்கள் குளிர்காலம். 4வதாக குளிர்காலம் சொல்லியிருக்காங்களா? இதில் பொறுத்துகளை குளிர்காலம் வந்து பெரும்பொழுதுல எத்தனாவது வரும் பாருங்கள். கார்காலம், குளிர்காலம், 2வதாக குளிர்காலம் வருது. அப்போ ஃபஸ்ட்டு என்ன மாதம் வரும்? ஆவணி புரட்டாசி. 2 வந்து புரட்டாசிக்கு அப்புறம் ஆவணி புரட்டாசி, ஐப்பசி கார்த்திகை. ஐப்பசி கார்த்திகை எங்கே வருது? ஈனால வருது. அப்போ இது வந்து 4. இப்போ வந்து பாருங்கள் பொறுத்துக வந்து இப்போ நம்ம மேட்ச் பண்ணலாம் கரெக்டாக. ஆனா ஈயன்னா ஆவண்ணா ஈனா, இதான் வந்து சரியான பதில். இந்த மாதிரி நீங்கள் வந்து பெரும்பொழுது ஆறையும் வரிசையாக ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. அதுக்கு என்னென்ன மாதம் அப்படிங்கிறதையும் வரிசையாக ஞாபகத்தில் வச்சுக்கிட்டிங்கன்னா எப்படி மாற்றி கேட்டாலும் நம்ம கரெக்டாக அடிக்க முடியும். ஓகேவா? கார்காலம், குளிர்காலம், முன்பனி, பின்பனி, இளவேநீர், முதுவேநீர் காலம். ஆவணி புரட்டாசியில் ஸ்டார்ட் ஆகுது. அப்போ ஆவணி புரட்டாசி, ஐப்பசி கார்த்திகை, மார்கழி தை, மாசி பங்குனி, சித்திரை வைகாசி, ஆனி ஆடி. இந்த வரிசையை மட்டும் ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. அடுத்த கொஸ்டின் பார்க்கலாம். 30/9/1932 அன்று ம.பொ. சிவஞானம் எந்த தலைப்புடைய துண்டறிக்கை ஒன்றை கடற்கரையில் குழுமியிருந்த மக்களிடையே வழங்கியதற்காக சிறையில் அடைக்கப்பட்டார்? தமிழா துள்ளி எழு அப்படின்ற ஒரு துண்டறிக்கையை வந்து கடற்கரையில் குழுமியிருந்த மக்கள்கிட்ட அவர் கொடுத்ததுக்காக சிறையில் அடைக்கப்பட்டார். 30/9/1932 அப்போ யார் அப்படின்னா ம.பொ. சிவஞானம். அடுத்த கேள்வி, கண்ணுள் வினைஞர் என்றால் என்ன? கண்ணுள் வினைஞர்னா ஓவியர். அடுத்தது பாருங்க, திருமால் குன்றம் என்றால் எம்மலை? திருமால் குன்றம்னா என்ன மலைனா அழகர் மலை. அடுத்த கேள்வி, சின்ன பிள்ளை தூர்தர்ஷனின் எவ்வகை விருதை பெற்றார்? சின்ன பிள்ளை தூர்தர்ஷனின் எவ்வகை விருதை பெற்றுள்ளார்? சின்ன பிள்ளை வந்து பொதிகை விருதை பெற்றிருக்காரு. அடுத்த கேள்வி, காந்தியடிகள் கேட்டு MS Subbulakshmi பாடிய ஹரிதும் ஹரோ என்ற மீரா பஜன் பாடல் எந்த ஆண்டு சென்னை வானொலி நிலையம் ஒளிபரப்பியது? சரியான பதில் 1947ஆம் ஆண்டு காந்தியடிகள் பிறந்த நாள் அன்று ஒளிபரப்பியது. அடுத்த கேள்வி, நாட்டுப்பண்ணுக்கு முதலும் இறுதியுமாக நடனமாடிய பெண் யார்? சரியான பதில் பாலசரஸ்வதி. அடுத்தது கலைச்சொல்லை வந்து பொறுத்துகவா பார்க்கலாம். இந்த சைடு வந்து லெஃப்ட் சைடு தமிழில் இருக்குது, ரைட் சைடு வந்து ஆங்கிலத்தில் இருக்குது. செவ்விலக்கியம் அப்படின்னா என்ன வரும் அப்படின்னு பாருங்கள். டிவோஷனல் லிட்ரேச்சரா, கிளாசிக்கல் லிட்ரேச்சரா, ஏன்ஷியன்ட் லிட்ரேச்சரா, எபிக் லிட்ரேச்சரான்னு பாருங்கள். செவ்விலக்கியம்னா ஆவண்ணா கிளாசிக்கல் லிட்ரேச்சர், அப்போ இது ஒன்று, இது ஒன்று. அடுத்து வந்து காப்பி இலக்கியம் வந்து எபிக் லிட்ரேச்சர், இது ரெண்டு. பக்தி இலக்கியம் அப்படின்னா வந்து டிவோஷனல் லிட்ரேச்சர், இது மூணு. அடுத்து வந்து பண்டைய இலக்கியம் அப்படின்னா ஏன்ஷியன்ட் லிட்ரேச்சர், இது நாலு. அப்போ சரியான பதில் என்ன பாருங்கள், ஆவண்ணா, ஈயண்ணா, ஆனா, ஈனா. இதான் வந்து சரியான பதில். அடுத்த கேள்வி பாருங்கள், பெருமாள் திருமொழி 4000 திவ்ய பிரபந்தத்தில் எத்தனாவது திருமொழியாக உள்ளது? பெருமாள் திருமொழி வந்து 4000 திவ்ய பிரபந்தத்தில் ஐந்தாவது திருமொழியாக உள்ளது. அடுத்து, ஒரு மொழியில் உணர்த்தப்பட்டதை வேறொரு மொழியில் வெளியிடுவது மொழிபெயர்ப்பு என்று கூறியவர் யார்? மணவை முஸ்தப்பா. அடுத்த கேள்வி பார்க்கலாம். மொகுசாஸ்டு என்பதன் பொருள் என்ன? மொகுசாஸ்டு அப்படின்னா விடை தர அவகாசம் வேண்டும். அடுத்து, கரகாட்டத்திற்கு அடிப்படை என்று கருதப்படுவது எது? சரியான பதில் குடக்கூத்து என்ற ஆடல். அடுத்த கேள்வி, எந்த ஆட்டம் மராட்டியர் காலத்தில் தஞ்சைக்கு வந்ததாக கூறப்படுகிறது? சரியான பதில் பொய்க்கால் குதிரை ஆட்டம். அடுத்த கேள்வி பாருங்க, ஞானப்பிரகாசம் அவர்களின் பெற்றோர் யார்? பொன்னுச்சாமி, சிவகாமி. அடுத்த கேள்வி, இந்தியாவை விட்டு வெள்ளையனே வெளியேறு என்ற தீர்மானத்தை பம்பாயில் கூடிய அகில இந்திய பேராய கட்சி ஒருமனதாக நிறைவேற்றிய நாள் எது? 1942 ஆகஸ்ட் 8. அடுத்த கேள்வி, அறம் அற கண்ட நெறிமான் அவயம் என்று குறிப்பிடும் நூல் எது? சரியான பதில் புறநானூறு. அடுத்த கேள்வி பார்க்கலாம். தம்மை விட வலிமை குறைந்தாரோடு போர் செய்வது கூடாது என்று புறநானூற்றில் கூறியிருக்காங்க. அதை கூறினது யார் அப்படின்னா ஆவூர் மூலங்கிழார். தம்மை விட வலிமை குறைந்தவங்களோட போர் செய்யக்கூடாதுன்ட்டு புறநானூரில் சொல்லியிருக்காங்க. அதுவும் ஒரு கேள்வியாக கூட கேட்கலாம். அது யார் சொன்னதுன்னா ஆவூர் மூலங்கிழார் சொல்லியிருக்காரு. அடுத்த கேள்வி, பிரெஞ்சு மொழியில் வந்த காந்தி வாழ்க்கை வரலாற்றின் தமிழாக்கம் நூல் எது? சரியான பதில் வாழ்விக்க வந்த காந்தி.
அடுத்த கேள்வி, உன்னை போல் ஒருவன் என்பது யார் எழுதிய புதினம்? ஜெயகாந்தன். இது திரைப்படமாகவும் ஆக்கியிருக்காங்க. அடுத்த கேள்வி, எந்த பருவக்காற்றின் வழியில் யவனக்கடல் வணிகம் பெருகிற்று? ஹிப்பாலஸ் பருவக்காற்று வழியில் யவனக்கடல் வணிகம் வந்து பெருகிற்று. அடுத்து, உலக காற்றாலை மின் உற்பத்தியில் இந்தியா எத்தனையாவது இடம் பெற்றுள்ளது? உலக காற்றாலை மின் உற்பத்தியில் இந்தியா வந்து 5ஆம் இடம். அடுத்து, காய்ந்த கொம்பும் கவையும் அடியும் எவ்வாறு அழைக்கப்படுகிறது? கட்டைன்னு அழைக்கப்படுது. காய்ந்த கொம்பு, கவை, அடி, இது வந்து கட்டைன்னு அழைக்கப்படுது. அடுத்ததாக ஒரு பொறுத்துக பார்க்கலாம். தாவரத்தின் அடி வகையை ஒரு பொறுத்துகவாக பார்க்க போகிறோம். இதில் வந்து கலைச்சொல் பொறுத்துக, அது ராங்கு. தாவரத்தின் அடி வகையை தான் பார்க்க போகிறோம். களை. களை வந்து எந்த தாவரத்தினுடைய அடி அப்படின்னா மூங்கிலுடைய அடி தான் வந்து களை. அப்போ இது ஒன்று. கோல் வந்து எதனுடைய அடி அப்படின்னா நெட்டி, மிளகாய் செடி, இதனுடைய அடியெலாம் வந்து கோல் அப்படின்னு அழைக்கப்படுது. அடுத்து தூறு எதனுடைய அடி அப்படின்னா குத்துச்செடி, புதர், இதனுடைய அடியெல்லாம் வந்து தூறு அப்படின்னு அழைக்கப்படுது. இது 3. அடுத்து தட்டு அல்லது தட்டை, அது வந்து கம்பு, சோளம் முதலியவற்றோட அடி வந்து தட்டு அல்லது தட்டை அப்படின்னு அழைக்கப்படுது. சரியான பதில் இங்கே இருக்குது, கீழே இருக்குது பாருங்கள். சரியான பதில் இருந்தால் இருக்குது பாருங்கள். ஈயன்னா ஆனா, ஆவன்னா ஈனா, இதான் சரியான பதில். அடுத்த கேள்வி பார்க்கலாமா? தமிழகம் முழுவதும் திருக்குறள் சொற்பொழிவுகளை வழங்கி வருபவர், தமிழ் வழி திருமணங்களை நடத்தி வருபவர் யார் அப்படின்னா சரியான பதில் தமிழ் திரு ரா இளங்குமரனார். அடுத்த கேள்வி, அமிழ்தமே கிடைத்தாலும் தாமே உண்ணாது பிறருக்கு கொடுப்பவர் நல்லோர், அத்தகையோரால் தான் உலகம் நிலைத்திருக்கிறது என்று புறநானூற்றில் கூறியிருக்காங்க. யார் கூறியிருக்கா அப்படின்னா கடலுள் மாய்ந்த இளம்பெரும் வழுதி. அடுத்து 50 கேள்வியை தாண்டி போய்கிட்டு இருக்கோம். முழுமையாக பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு தேர்வுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஆற்றுப்படுத்தும் கூத்தன் வள்ளலை நாடி எதிர்வரும் கூத்தனை அழைத்து யாம் இவ்விடத்தே சென்று இன்னவெல்லாம் பெற்று வருகின்றோம், நீயும் அந்த வள்ளலிடம் சென்று வளம் பெற்று வாழ்வாயாக என்று கூறுதல் எவ்வாறு அழைக்கப்படுகிறது? சரியான பதில் ஆற்றுப்படை. அடுத்து மலைபடுகடாம் நூலினை பாடியவர் யார்? சரியான பதில் ரணியமுட்டத்து பெருங்குன்றூர் பெருங்கௌசிகனார். அடுத்த கேள்வி, கோவில்பட்டியை சுற்றிய வட்டார பகுதிகளில் தோன்றிய இலக்கிய வடிவம் எது? சரியான பதில் கரிசல் இலக்கியம். பார்க்கலாமா? பாய்ச்சல் என்னும் வட்டார வழக்கு சொல் என்ன? பாய்ச்சல் அப்படின்னா அதனுடைய வட்டார வழக்கு சொல் வந்து பாத்தி. அடுத்து கரிசல் வட்டார சொல்லகராதியை உருவாக்கியவர் யார்? சரியான பதில் கி. ராஜநாராயணன். அடுத்த கேள்வி, ஒரு வினாடிக்கு 10,000 வாடிக்கையாளர்களுடன் உரையாடும் பாரத ஸ்டேட் வங்கி உருவாக்கிய உரையாடும் மென்பொருள் எது? இலா. அடுத்த கேள்வி பார்க்கலாமா?
சீனாவில் கட்டப்பட்ட சிவன் கோவில் யாருடைய ஆணையின் கீழ் கட்டப்பட்டது என்று தமிழ் கல்வெட்டு அக்கோயிலில் உள்ளது. சீனாவில் ஒரு சிவன் கோயில் கட்டியிருக்காங்க, இது இவருடைய ஆணையின் கீழ் தான் கட்டப்பட்டிருக்கு அப்படின்ற ஒரு தமிழ் கல்வெட்டு அந்த கோயிலில் இருக்குது. அது யாருடைய ஆணையின் கீழ் கட்டப்பட்டது அப்படின்னு கேட்குறாங்க. சீன பேரரசர் குப்லாய் கான் ஆணையின் கீழ் கட்டப்பட்டது. அடுத்து 1924ஆம் ஆண்டு நம் பால்வீதி போன்று பல பால்வீதிகள் உள்ளது என்று நிரூபித்த அமெரிக்க வானியல் வல்லுநர் யார் அப்படின்னா எட்வின் ஹப்பிள். அடுத்து ஸ்டீபன் ஹாக்கிங் எழுதிய நூல்களுள் காலத்தின் சுருக்கமான வரலாறு எத்தனை மொழிகளில் மொழிபெயர்க்கப்பட்டுள்ளது? 40 மொழிகளில் மொழிபெயர்க்கப்பட்டுள்ளது. அடுத்தது பார்க்கலாமா? 61வது கொஷின். வித்துவக்கோடு என்னும் ஊர் கேரள மாநிலத்தில் எந்த மாவட்டத்தில் உள்ளது? பாலக்காடு மாவட்டத்தில் இருக்குது. அடுத்து சொல்லும் பொருளுமை பொறுத்துகவா பார்த்துடலாம். சுடினும் அதனுடைய பொருள் என்னன்னு பாருங்கள். ரைட் சைடு ஒளி வீசுகிற நறுமண பொடி, சுட்டாலும் கட்டி. சரியான பதில் என்ன அப்படின்னா கீழே ஆன்சர் நான் கொடுத்துருக்கேன், அதை நீங்கள் மறைச்சிட்டு நீங்கள் உங்களால் கண்டுபிடிக்க முடியுதான்ட்டு பாருங்கள். சுடினும்னா சுட்டாலும் 3ல் இருக்குது. அப்போ இது வந்து ஆனா. அடுத்து வந்து அசும்பிய அப்படின்னா ஒளி வீசுகிற, இது வந்து ஆவண்ணா. அடுத்து வந்து சுண்ணம் அப்படின்னா நறுமண பொடி, இது வந்து ஈனா. அடுத்து வந்து பிணித்து அப்படின்னா கட்டி, இது வந்து ஈயன்னா. அப்போ சரியான பதில் பாருங்கள், 3 1 2 4 இதான் வந்து சரியான பதில். அடுத்து பெருமாள் திருமொழியை பாடியவர் யார்? சரியான பதில் குலசேகர ஆழ்வார். அடுத்து சீவலமாறன் என்ற பட்டப்பெயரை கொண்டவர் யார்? சரியான பதில் அதிவீர ராம பாண்டியர். அடுத்து எதனுடைய ஒரு மூலக்கூறு 1,00,000 ஓசோன் மூலக்கூறுகளை சிதைத்துவிடும்? குளோரோஃப்ளோரோ கார்பனுடைய ஒரு மூலக்கூறு வந்து 1,00,000 ஓசோன் மூலக்கூறுகளை சிதைத்துவிடும். அடுத்து சென்றிடுவீர் எட்டு திக்கும் கலைச்செல்வங்கள் யாவும் கொணர்ந்திங்கு சேர்ப்பீர் என்று கூறியவர் யார்? சரியான பதில் பாரதியார். அடுத்ததாக ஒரு பொருத்துகை பார்க்க போகிறோம். இலக்கணத்திலிருந்து எடுக்கப்பட்ட பொருத்துகை இது. தான் ஒரு பொருளை வாங்கி கொள்ளும் பொருட்டு வினவுவது என்ன வினா அப்படிங்கிறது. ரைட் சைடு வந்து என்னென்ன வினா அப்படிங்கிறத நம்ம கொடுத்துருக்கோம், அதில் கண்டுபிடிங்க. ஒரு பொருளை வாங்கி கொள்ளும் பொருட்டு நம்ம ஒரு கொஷின் கேட்போம்ல, அது வந்து கொடை வினாவா, அரியா வினாவா, கொழல் வினாவா, ஐய வினாவா? கொழல் வினா, இது ஒன்று. அடுத்து ஐயம் நீங்கள் தெளிவு பெறுவதற்காக கேட்கப்படுறது என்ன அப்படின்னா வந்து ஐய வினா, இது 2. அடுத்து பிறருக்கு ஒரு பொருளை கொடுத்து உதவும் பொருட்டு வினவுவது வந்து கொடை வினா, கொடுக்கிறது, இது வந்து 3. அடுத்து வந்து தான் அறியாத ஒன்றை அறிந்து கொள்வதற்காக வினவுவது அறியா வினா. அப்போ சரியான பதில் என்னன்னு பாருங்கள். ஈனா, ஈயன்னா, ஆனா, ஆவண்ணா, இதான் வந்து சரியான பதில். ஆன்சரை மறைச்சிக்கிட்டு பதில் கண்டுபிடிங்க. கடைசியாக பாருங்கள் சரியாக தான் பண்ணியிருக்கீங்களான்னு. அடுத்த கேள்வி, இங்கு நகர பேருந்து நிற்குமா என்று வழிபோக்கர் கேட்டது எவ்வினா? அதோ அங்கே நிற்கும் என்று மற்றொருவர் கூறியது எவ்விடை? இங்கே நகர பேருந்து நிற்குமா அப்படின்னு வழிபோக்கர் கேட்டது வந்து அவர் தெரியாமல் கேட்குறாரு, ஸோ அறியாவினா. அதோ அங்கே நிற்கும் அப்படின்னு அவர் சொல்கிறாரு, இது வந்து சுட்டு விடை.
அடுத்த கேள்வி, தேவராட்டம் போன்று ஆடப்பட்டு வருகின்ற கலை எந்த ஆட்டம்? சேர்வையாட்டம். ஓகே, அடுத்து பார்க்கலாம். 70வது கேள்வி பார்க்க போகிறோம். தகக தக தகக தந்தத்த தந்தகக என்று தாளம் பதலை திமிலை துடி தம்பட்டமும் பெருக என்று தப்பாட்ட இசையை குறித்து பதிவு செய்துள்ளவர் யார்? அருணகிரிநாதர். அடுத்து அரைநான் என்பது எதில் அணியும் அணிகலன்? அரைநான் வந்து இடையில் அணியிறது. அடுத்து நெற்றியில் அணியும் அணிகலன் வந்து சுட்டி. குமரகுருபரர் எந்தெந்த மொழிகளில் புலமை மிக்கவர்? சரியான பதில் தமிழ், வடமொழி, இந்துஸ்தானி. தமிழ், வடமொழி, இந்துஸ்தானியில் குமரகுருபரர் புலமை மிக்கவர். அடுத்த கேள்வி, திருக்கை வழக்கம் என்னும் நூலினை இயற்றியவர் யார்? சரியான பதில் கம்பர். நெய்தல் திணைக்குரிய சிறுபொழுது என்ன? நெய்தல் திணைக்குரிய சிறுபொழுது என்ன அப்படின்னா வந்து ஏற்பாடு. அடுத்த கேள்வி பார்க்கலாம். மார்ஷல் ஏ நேசமணிக்கு எங்கு தமிழக அரசு சிலையும் மணி மண்டபமும் அமைத்துள்ளது? நாகர்கோவில். அடுத்த கேள்வி, எந்த நாள் கன்னியாகுமரி மாவட்டம் தமிழ்நாட்டுடன் இணைந்து தமிழகத்தின் தென் எல்லையாக மாறியது? சரியான பதில் 1956 நவம்பர் 1. அடுத்த கேள்வி, சித்தூர் மாவட்டம் முழுவதையும் ஆந்திராவிற்கு கொடுத்துவிட்ட மத்திய அரசால் அமைக்கப்பட்ட மொழிவாரி ஆணையம் யாருடைய தலைமையில் இருந்தது? சித்தூர் மாவட்டம் முழுசையும் ஆந்திராவிற்கு கொடுத்துவிட்ட மத்திய அரசால் ஒரு அமைக்கப்பட்ட மொழிவாரி ஆணையம் தான் இப்படி பண்ணுச்சு. அது வந்து அந்த மொழிவாரி ஆணையத்துக்கு யார் தலைவர், யார் தலைமை அப்படின்னு கேட்குறாங்க. சர்தார் KM Panikkar. அடுத்த கேள்வி பார்க்கலாம். தமிழினத்தின் பொதுச்சொத்து என்று சிலம்பு செல்வர் ம.பொ.சி, அது மாப்போசினா ம.பொ. சிவஞானம் எந்த காப்பியத்தை குறிப்பிடுகிறார்? சிலப்பதிகாரத்தை தான் வந்து தமிழினத்தின் பொதுச்சொத்து அப்படின்னு ம.பொ. சிவஞானம் சொல்கிறாரு. இதில் வந்து இன்னொரு கொஷினுமே இருக்குது. சிலம்பு செல்வர் என்று அழைக்கப்படுபவர் யார் அப்படின்னு கேட்டாங்கன்னா ம.பொ. சிவஞானம். அடுத்த கேள்வி, நன்றும் தீதும் ஆய்தலும் அன்பும் அறனும் காத்தலும் அமைச்சர் கடமை என்று கூறும் நூல் எது? மதுரை காஞ்சி. நன்றும் தீதும் ஆய்தலும் அன்பும் அறனும் காத்தலும் அமைச்சர் கடமை அப்படின்னு மதுரை காஞ்சி சொல்லுது. அடுத்து செம்மை சான்ற காவிதி மாக்கள் என்று அமைச்சர்களை யார் போற்றுகிறார்? செம்மை சான்ற காவிதி மாக்கள் அப்படின்னு யாரை போற்றுறாங்க? அமைச்சர்களை. யார் போற்றுறா? மாங்குடி மருதனார். அடுத்த கேள்வி பார்க்கலாம். 80 கொஷினை தாண்டிட்டோம். இன்னும் ஒரு 20 கொஷின் தான் இருக்குது. முழுமையாக பாருங்கள். 100 கொஷின் நம்ம இன்றைக்கி முடிச்சிடலாம். அடுத்து பெருஞ்சாத்தன் யாருடைய மகன்? பெருஞ்சாத்தன் வந்து பிடவூர் கிழான் அவர்களுடைய மகன். அடுத்து ஜெயகாந்தனின் எந்த நூலுக்கு சோவியத் நாட்டு விருது கிடைத்தது? இமயத்துக்கு அப்பால் அப்படின்ற ஒரு நூலுக்கு சோவியத் நாட்டு விருது கிடைச்சிருக்கு. இதில் இப்படி கூட கேட்கலாம், இமயத்து அப்பால் அப்படின்ற நூல் யாருடைய நூல் அப்படின்னா ஜெயகாந்தனுடைய நூல். இல்லை இப்படி கேட்கலாம், ஜெயகாந்தனின் எந்த நூலுக்கு சோவியத் நாட்டு விருது கிடைச்சிச்சு அப்படின்னா இமயத்துக்கு அப்பால். இல்லை வேற மாதிரி எப்படி கேட்கலான்னா, ஜெயகாந்தனின் இமயத்துக்கு அப்பால் என்ற நூலுக்கு என்ன விருது கிடைத்தது? சோவியத் நாட்டு விருது கிடைத்தது. எப்படி வேணால் கேட்கலாம், கரெக்டாக பார்த்துக்கோங்க.
அடுத்த கேள்வி, ஜெயகாந்தனின் திரைப்படமான படைப்புகள் யாவைன்னு கேட்டிருக்காங்க. இதெல்லாம் திரைப்படமாயிருக்கு. சில நேரங்களில் சில மனிதர்கள், ஒரு நடிகை நாடகம் பார்க்கிறாள், ஊருக்கு 100 பேர், உன்னை போல் ஒருவன், யாருக்காக அழுதான், இந்த நூல்லாம் வந்து ஜெயகாந்தனுடைய திரைப்படமான படைப்புகள். ஆல்ரெடி நம்ம வந்து உன்னை போல் ஒருவன் அப்படின்னு ஒரு நூல் பார்த்தோம். அது திரைப்படமாயிருக்குன்னு சொல்லிட்டு முன்னாடி கூட பார்த்துருக்கோம். ஒரு தேசத்தின், ஒரு நாகரிகத்தின், ஒரு காலத்தில் ஒரு வளர்ச்சியின், ஒரு வாழ்க்கையின் உரைக்கல் இலக்கியம் ஒரு எழுத்தாளன் ஆத்ம சக்தியோடு எழுதுகிறானே, அது கேவலம் பிழைப்போ அல்லது ஒரு தொழிலோ அல்ல, அது ஒரு தவம். நீங்கள் கதை என்று நினைத்து கொண்டிருக்கிறீர்களே, அது காலத்தின் ஒரு வாழ்க்கையின் சாசனம். இது ஜெயகாந்தனின் எந்த புதினத்தின் முன்னுரையாகும்? இந்த மாதிரி ஒரு முன்னுரையை ஒரு புதினத்துக்கு ஜெயகாந்தன் அவர்கள் எழுதியிருக்காரு. அது எந்த புதினம் அப்படின்னா பாரிசுக்கு போ. அடுத்து, முகமது ரஃபி எந்த மாவட்டத்தில் பிறந்தவர்? தஞ்சை மாவட்டம். அடுத்த கேள்வி, திருமுழுக்கு யோவானுக்கு வீரமாமுனிவர் தன் காப்பியத்தில் என்ன பெயரிட்டுள்ளார்? கருணையன். திருமுழுக்கு யோவானுக்கு கருணையன் என்று பெயரிட்டவர் தன் காப்பியத்தில் யாருன்னு கேட்டாங்கன்னா வீரமாமுனிவர். வீரமாமுனிவர் தன் காப்பியத்தில் திருமுழுக்கு யோவானுக்கு என்ன பெயரிட்டார் அப்படின்னா கருணையன். பார்த்துக்கோங்க, திருப்பி எப்படி கேட்டாலும் நம்ம எழுத தெரியணும். அடுத்த கேள்வி, புல் என்னும் சொல்லின் பொருள் என்ன? சரியான பதில் பறவை. அடுத்து, ஆலங்கானத்து அஞ்சுவர இருத்து அரசுபட அமர் உழக்கி என்று கூறும் நூல் எது? சரியான பதில் மதுரை காஞ்சி. அடுத்து, கல்ச்சுரல் வேல்யூஸ் என்ற சொல்லின் தமிழாக்கம் என்ன? இது வந்து கலைச்சொல். சரியான பதில் என்னன்னா பண்பாட்டு விழுமியங்கள். கல்ச்சுரல் வேல்யூஸ்னா பண்பாட்டு விழுமியங்கள். அடுத்து 90 கொஷின் தாண்டிட்டோம், இன்னும் 10 கொஷின் தான் இருக்குது. பாட்டுக்கொரு புலவன் என பாராட்டப்பட்டவர் யார்? சரியான பதில் பாரதியார். அடுத்து, தடக்கை என்ற சொல்லின் இலக்கண குறிப்பு என்ன? தடக்கை அப்படின்னா உரிச்சொல் தொடர். அடுத்து, சிவப்பு சட்டை பேசினார், இது என்ன தொகை? அன்மொழி தொகை. இலக்கணத்திலிருந்து இந்த கேள்விகள்லாம் வருது. அடுத்த கேள்வி பார்க்கலாம். குடந்தை அரசு ஆடவர் கல்லூரி, பாரதிதாசன் பல்கலைக்கழகம் ஆகியவற்றில் தமிழ்துறை தலைவராக பணி செய்தவர் யார்? சரியான பதில் எழில் முதல்வன். இல்லை இப்படி கேட்கலாம், எழில் முதல்வன் எங்கெங்கெல்லாம் வந்து தமிழ்துறை தலைவராக இருந்திருக்காரு அப்படின்னா குடந்தை அரசு ஆடவர் கல்லூரியிலையும் பாரதிதாசன் பல்கலைக்கழகத்திலையும். கேள்வியை வந்து எப்படி திருப்பி கேட்டாலும் நமக்கு வந்து நல்லா படிச்சுக்கணும். அடுத்த கேள்வி, தமிழ் மறை என்று அழைக்கப்படும் நூல் எது? தமிழ் மறை வந்து திருக்குறள் தான். அடுத்த கேள்வி, முதல் தமிழ் கணினியின் பெயர் என்ன? சரியான பதில் திருவள்ளுவர். அடுத்து 97வது கொஷின் பார்க்கலாம். என் தமிழ் நா என்பதை பிரித்தால் எவ்வாறு வரும்? எம் கூட்டல் தமிழ் கூட்டல் நா. இதான் சரியான பதில். எம் கூட்டல் தமிழ் கூட்டல் நா தான் வந்து என் தமிழ் நா. அடுத்து தமிழழகனாரின் இயற்பெயர் என்ன? சண்முக சுந்தரம். தமிழழகனாரின் இயற்பெயர் சண்முக சுந்தரம். அடுத்து முத்தமிழ் எவை? இயல் இசை நாடகம். இதான் வந்து முத்தமிழ். 100வது கேள்வி பார்க்க போகிறோம்.
உலகின் மிகச்சிறிய தவளை என்ற நூலின் ஆசிரியர் யார்? எஸ். ராமகிருஷ்ணன். உலகின் மிகச்சிறிய தவளை அப்படின்ற நூலோடைய ஆசிரியர் யார் அப்படின்னா எஸ். ராமகிருஷ்ணன். இந்த 100 கேள்வியும் நியூ தமிழ் புக்கிலிருந்து நம்ம எடுத்திருக்கோம், நியூ சிலபஸ்லேருந்து. இந்த 100 கேள்வி உங்களுக்கு கண்டிப்பாக பயனுள்ளதாக இருக்கும்னு நான் நம்புகிறேன். யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா ஒரு லைக் பண்ணிவிடுங்க. தொடர்ந்து நீங்கள் கொஷின் வித் ஆன்சர் நீங்கள் பார்க்கணும் அப்படின்னா நம்ம சேனல் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி.